வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, தமிழ்நாட்டிலேயே ஓடக்கூடிய ஒரே Jan Shatabdi express Coimbatore to Mayiladuthurai, Mayiladuthurai to Coimbatore மிக குறைந்த கட்டணத்துல குறைந்த நேரத்துல பயணம் செய்ய ஏற்ற ஒரே வண்டி இந்த வண்டி. சோ இந்த வண்டியுடைய வரலாற்றை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த ஜன் சதாப்தியை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி shatabdi express அப்படின்னா என்னன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். சதாப்தி அப்படின்னு சொன்னாலே செஞ்சுரி, அதாவது நூற்றாண்டு அப்படின்னு அர்த்தம். அது நேருடைய நூற்றாண்டு விழாவை குறிக்கும் வகையில் அன்றைய சமயத்தில் ரயில்வே மினிஸ்டராக இருந்த திரு மாதவராவ் சிந்தியா அவர்களால் அறிமுகப்படுத்த வண்டிதான் இந்த shatabdi express. ஜூலை மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த shatabdi express ஆனது முக்கிய இரு பெரும் நகரங்களுக்கு இடையே மிக வேகமாக செல்லக்கூடிய முழுவதும் ஏசி செய்யப்பட்ட வண்டிகள் தான். அதுவும் பகல் நேரத்தில் ஓடக்கூடிய வெறும் சிட்டிங் கார்கள் மட்டும், அதாவது உட்கார்ந்து பயணம் செய்யக்கூடிய அந்த வசதி மட்டும் உடைய அந்த ட்ரெயின்களை வந்து அப்போ அறிமுகப்படுத்துறாங்க. முதன் முதலில் விடப்பட்ட shatabdi express எதுல இருந்து எது வரைக்கும் போச்சுன்னு சொல்லி கேட்டாங்க, நியூடெல்லியிலிருந்து குவாலியர் வரைக்கும் அந்த வண்டி விடப்பட்டது. அதன் பிறகு ஜான்சி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டு தற்போது போபால் வரைக்கும் நீட்டிக்கப்பட்டுள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில். இப்போ இந்த சதாப்தி எக்ஸ்பிரஸ்ல பாத்தீங்கன்னாக்கா கட்டணம் கொஞ்சம் அதிகம். ஏன்னா ஏசி செய்யப்பட்டது, மிக முக்கியமான நகரங்கள்ல மட்டும்தான் நிற்கும், மிக முக்கிய நகரங்களுக்கு இடையே மட்டும்தான் விடப்பட்டது. சோ இது சாதாரண மக்களும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஏசி அல்லாத அந்த சதாப்தி எக்ஸ்பிரஸ்கள் விடப்பட்டன. அதுதான் ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ். ஜனங்களுக்கான, சாதாரண ஜனங்களுக்கான அந்த shatabdi express தான் ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ். இந்த ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ்ல பாத்தீங்கன்னாக்க எல்லாமே சிட்டிங் கார்கள் மட்டும்தான், உட்கார்ந்து பயணம் செய்யக்கூடிய அந்த கார்கள் மட்டும்தான் இருக்கும். கட்டணங்கள் மிக மிக குறைவாக இருக்கும். shatabdi express அப்படின்னு சொன்னாலே ஒரு பகல் நேர எக்ஸ்பிரஸ் அப்படித்தான் அர்த்தம். அதாவது இந்த shatabdi express அது எந்த ஸ்டேஷன்ல இருந்து புறப்பட்டுச்சோ அதே ஸ்டேஷனுக்கு இரவுக்குள்ள வந்துடணும். சோ அந்த தூரத்தில் இருக்கக்கூடிய இடப்பட்ட ஊர்களுக்கு மட்டும்தான் விடுவாங்க. இப்போ உதாரணமா கோயம்புத்தூர்ல காலையில ஆறு மணிக்கு கிளம்பி சென்னைக்கு மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ள வந்துடும். அப்புறம் திருப்பி மூணு மணிக்கு சென்னையிலிருந்து கிளம்பி ராத்திரி பத்து மணிக்குள்ள கோயம்புத்தூர் போயிடணும். சோ புறப்பட்ட இடத்துக்கு அந்த வண்டி போய் சேர்ந்துடணும். சோ அப்படிப்பட்ட வண்டிகளை தான் நம்ம என்ன சொல்லுவோம், shatabdi express அப்படின்னு சொல்லுவோம். பகல் நேரத்துல மட்டும்தான் ஓடும், இரவு நேர வண்டிகளாக shatabdi express கிடையாது. சோ இப்படிப்பட்ட இந்த ட்ரெயின்கள் வந்து பின்னாளில் ஏசி அல்லாத பெட்டிகளாக விடப்பட்டு தமிழ்நாட்டில் வந்து ரெண்டே ரெண்டு jan shatabdi express தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன்னு சென்னையில் புறப்பட்டு விஜயவாடா வரைக்கும் செல்லக்கூடிய அந்த jan shatabdi express. ஆனா இது சென்னையில புறப்பட்டு பக்கத்து மாநிலமான ஆந்திரா, தெலுங்கானா வரைக்கும் போறதுனால அதை நம்ம முழுமையாக ஏற்றுக்க முடியாது. ஆனா கோயம்புத்தூர்ல தொடங்கி மயிலாடுதுறை வரைக்கும் வரக்கூடிய அந்த ரூட்ல போகக்கூடிய இந்த ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் தான் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே புறப்பட்டு தமிழ்நாட்டிலேயே நிறைவடையுது. இந்த கோவை மயிலாடுதுறை ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் அந்த வண்டியுடைய நம்பர் பாத்தீங்கன்னாக்கா நூற்றி இருபது எண்பத்தி மூன்று நூற்றி இருபது எண்பத்தி நான்கு. இது தொடங்கப்பட்ட நாள். இந்த வண்டி முதன் முதல் ஓடிய நாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி மூணு. இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி மூன்று முதல் இந்த ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் ஆனது கோவை மயிலாடுதுறை இடையே ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த வண்டியில பாத்தீங்கன்னாக்கா மொத்தம் இருபத்தி ரெண்டு கோச்சு, அதுல ரெண்டு கோச் வந்து எஸ்எல்ஆர் கோச்சு, மிச்சம் ஒரு மூணு கோச் வந்து ஏசி செய்யப்பட்ட சேர் கார், மிச்சம் உள்ள பதினேழு கோச்சும் ஏசி அல்லாத சேர் கார். இது முழுக்க முழுக்க ரிசர்வ் செய்யப்பட்ட இருக்கைகள் உடைய வண்டி. ஸோ அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்து இதுல ஏற முடியாது. உங்களுடைய பயணத்தை திட்டமிட்டீங்கன்னா உடனடியாக இந்த வண்டிகள்ல பெரும்பாலும் ஒரு வாரத்துக்குள்ளேயே இடம் கிடைக்கும். ஏன்னா பதினேழு கோச்சுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபுல்லா ஃபுல் சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் தான். கிட்டத்தட்ட ஒரு வண்டியில வந்து நூத்தி அஞ்சு நூத்தி ஏழு சிட்டிங் இருக்கும். அப்போ பதினேழு கோச்சுக்கு எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கிடுங்க. ஸோ சாதாரணமாக அந்த இரவு நேர வண்டிகளை விட இதுல டிக்கெட் கிடைக்கிறது கொஞ்சம் ஈஸி தான். இந்த மயிலாடுதுறையிலிருந்து கோயம்புத்தூர் போறதோ, கோயம்புத்தூர்ல இருந்து மயிலாடுதுறை போறதோ, இந்த ரூட்டை பாத்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், அப்புறம் திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை. இந்த ரூட்ல பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க விவசாய பூமி. ஸோ இங்க வந்து அடிக்கடி சின்ன சின்ன ஊர்கள் நிறைய இருக்கும். ஸோ நீங்க அந்த மயிலாடுதுறையிலிருந்து தஞ்சாவூர் வர்றதுக்கே நீங்க பஸ்ஸில் டிராவல் பண்ணீங்கன்னா அது கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே எடுக்கும். காரணம் என்னன்னா ரொம்ப சின்ன சின்ன கிராமங்களா வரும். எல்லா ஊர்லயும் மக்கள் ஏறுவாங்க, இறங்குவாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்றிட்டு போறதை விட வேற வழி கிடையாது. எல்லா கண்டக்டருமே வந்து ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் அந்த டிக்கெட் தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. நானே பல முறை பயணித்திருக்கேன். ஆனா அப்படி அவசரமா போகணும் விரும்புறவங்களுக்கு குறுகிய நேரத்துல இந்த கோயம்புத்தூர் வரைக்கும் போகணும்னா சொந்த கார் வச்சிருந்தா கூட இவ்வளவு சீக்கிரம் போய் சேர முடியாது. ஸோ அந்த வேகத்துல அவ்வளவு விரைவாக இந்த ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் ஆனது மயிலாடுதுறை புறப்பட்டு கோயம்புத்தூருக்கும், கோயம்புத்தூர்ல புறப்பட்டு மயிலாடுதுறைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. இது கோயம்புத்தூர்ல காலையில் எடுக்கக்கூடிய நேரம் பாத்தீங்கன்னாக்கா ஏழு பதினைந்து. காலைல ஏழு பதினைந்துக்கு கோயம்புத்தூர்ல எடுத்து அதன் பிறகு அங்கிருந்து இருகூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறைக்கு மதியம் ஒன்னு நாற்பத்தஞ்சுக்கு பதிமூணு நாற்பத்தஞ்சுக்கு மயிலாடுதுறை வந்து சேர்ந்துருது. அதே போல ஒன்னு நாற்பத்தஞ்சுக்கு சேர்ந்த உடனே அடுத்து ஒரு இரண்டு மணி நேரம் ரெஸ்ட்ல பதினஞ்சு பத்து மூணு பத்துக்கு மயிலாடுதுறையில எடுத்து திரும்பி ராத்திரி ஒன்பது முப்பதுக்கு கோயம்புத்தூர் போய் சேர்ந்துரும்.
மொத்தம் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கு. இந்த தூரத்தை ஆறு மணி நேரம் இருபது நிமிஷத்துல இந்த வண்டி கடக்குது. இந்த இரண்டு ஊர்களுக்கு இடையே இந்த ட்ரெயின் பயணிக்கும் போது கிட்டத்தட்ட அறுபத்தேழு ஸ்டேஷன்களை கடந்து போகுது. ஆனா எட்டு ஸ்டேஷன்களை மட்டும்தான் இது நின்று போகும். திருச்சியில ரிவர்சல் பண்ணி ஓடும். அதாவது திருச்சியில வந்தவனையே வண்டி ரிவர்சல் எடுத்து போட்டு இதை செலுத்திட்டு போவாங்க. இந்த வண்டியில முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு பயண கட்டணம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னாக்கா ரிசர்வ் கட்டணத்தை சேர்த்து வெறும் நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தான் ஏசி அல்லாத பெட்டியில நீங்க ரிசர்வ் பண்ணீங்கன்னா. இதுவே ஏசி பெட்டியில ரிசர்வ் பண்ணீங்கன்னா ஒரு நபர் ஒருவருக்கு அறுநூறு ரூபாய் டிக்கெட் கட்டணம். இந்த குறைந்தபட்ச கட்டணமாகிய நூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாயில கோயம்புத்தூர்ல இருந்து வெறும் ஆறே கால் மணி நேரத்துக்குள்ள நீங்க mayiladuthurai வர்றதுங்கிறது சாதாரணமாக வேற எந்த வழியிலும் சாத்தியம் இல்லை. ஸோ இந்த ஒரு வண்டியில மட்டும்தான் இது சாத்தியம். இதனுடைய அதிகபட்ச வேகம் பாத்தீங்கன்னாக்கா நூத்தி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இருகூருக்கும் ஈரோடுக்கும் நடுவுல நூத்தி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் வேகத்துல செல்லக்கூடிய இந்த வண்டியுடைய சராசரி வேகம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தான் வருது. அது காரணம் என்ன, இதன் பிறகு இது கடக்கக்கூடிய பல இடங்கள் வந்து சிங்கிள் ட்ராக் தான் இருக்குது. ஸோ அதனால டிராபிக் அட்ஜஸ்ட் பண்ணி போறதுனால சராசரி வேகம் ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டராக குறைஞ்சிருது. இன்னும் முழுக்க முழுக்க இரட்டை வழி பாதை மாறும்போது இதனுடைய ரன்னிங் டைம் இன்னும் குறையும். எனவே நண்பர்களே, தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய இந்த குறைந்தபட்ச கட்டணத்துல இவ்வளவு குறுகிய நேரத்துல இந்த இரு நகரங்களை இணைக்கக்கூடிய ஜன் சதாப்தியை பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இதே போல பல ஜன் சதாப்திகள் தமிழ்நாட்டிலையும் ஓடணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. இது போன்ற ரயில் சார்ந்த தகவல்கள் மட்டுமல்லாது சுற்றுலா சார்ந்த தகவல்களுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு இணைந்திருங்கள். நமது சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.